எனது பெயர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா. யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையினுடைய தலைவராகவும் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் கடமையாற்றுகின்றேன். நான் என்னுடைய ஆரம்ப கல்வியினை யா வாதரவத்தை விக்னேஸ்வர வித்தியாலயத்திலும் அதன் பின்னர் இடைநிலை கல்வியினை மு மல்லாவி மத்திய கல்லூரியிலும் கல்வி கற்றேன். என்னுடைய பட்ட மற்றும் பட்டப்பின் கற்கைகளை நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டேன். என்னுடைய கலாநிதி பட்டத்தினை காலநிலையியலில் மலேசிய பினாங்கு மாநிலத்தில் உள்ள அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்துள்ளேன். எங்களுடைய பிரதேசத்தினுடைய மிகப்பெரிய வளமாக கருதப்படுகின்ற தரைக்கீழ் நீரின் மீள் நிரப்புகை என்பது எமக்கு கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியிலேயே தங்கியிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையும் எங்களுடைய மழை வீழ்ச்சி என்பது ஒரு ஒழுங்கான இடைவெளிகள் கிடைக்குமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய தரைக்கீழ் நீர்வளம் ஒரு ஒழுங்கான முறையில் மீள் நிரப்பப்படும். ஆனால் நான் முன்னரே குறிப்பிட்டது போல எங்களுடைய மழை நாட்களின் அளவு குறைவடைந்து ஒரு நாளில் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய செறிவு அதிகரித்திருப்பதன் காரணமாக எங்களுடைய பிரதேசங்களுடைய தரைக்கீழ் நீர்வள மீள் நிரப்புகை என்பது குறைவாகவே உள்ளது. ஆனால் அதேவேளை எங்களுடைய தரைக்கீழ் நீரை பாதிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகைப்பட்ட செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுக்கு நீர் பாவனை தொடர்பான விழிப்புணர்வு அதிகரித்திருக்கின்ற அதே அளவுக்கு நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற, அதாவது குறிப்பாக தரைக்கீழ் நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய தரைக்கீழ் நீரை மேம்படுத்துவதற்கும் அல்லது அதனுடைய சேமிப்பை மேலும் உயர்த்துவதற்கும் எத்தகைய செயற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை அல்லது மிகவும் குறைவான செயற்பாடுகளையும் மேற்கொள்ளுகின்றோம். ஆனால் நாங்கள் நீரை பயன்படுத்தி செய்கின்ற பல அபிவிருத்தி திட்டங்களை நாள்தோறும் அதிகரித்து வருகின்றோம். ஆகவே எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற தரைக்கீழ் நீர் நிலைமை என்பது இயற்கை தருகின்ற மழையினால் மீள்நிரப்பப்படுகின்ற அதே வேளை எங்களுடைய செயற்பாடுகளினால் அதிகளவு சுரண்டப்படுகின்ற நிலைமையை காணுகின்றோம். ஆகவே மக்கள் அது தொடர்பான விழிப்புணர்வை பெற்று எங்களுடைய தரைக்கீழ் நீர்வளத்தை பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதனூடாக எங்களுடைய தரைக்கீழ் நீர்வளத்தை இயலுமான அளவில் நாங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய அளவில் பயன்படுத்தி அதனை இன்னமும் பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் என்பது இலங்கைக்கு சில சாதகமான நிலைமைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட சில பாதகமான நிலைமைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் என்பது இலங்கையின் கடந்த கால அனர்த்த வரலாறோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிக அதிகளவிலான எண்ணிக்கையில் நிகழ்ந்த அனர்த்தங்கள் காலநிலை சார்ந்த அல்லது வானிலை சார்ந்த அனர்த்தங்களாகவே காணப்படுகின்றன. இலங்கை மிக நீண்ட காலமாகவே வறட்சி, வெள்ளப்பெருக்கு, இடிமின்னல் தாக்கம், புயல், சூறாவளி போன்ற அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுமாத்திரா தீவுகளுக்கு அண்மையில் இடம்பெற்ற புவிநடுக்கத்தின் விளைவான ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தத்தினையும் இலங்கை தன்னுடைய வரலாற்றில் கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை புவிநடுக்கத்தினுடைய தன்மைகளையும் கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். குறிப்பாக அண்மித்த ஆண்டுகளில் இலங்கை அமைந்திருக்கின்ற கவசத்தகடுகளுக்கு அண்மித்து சிறிய அளவிலான, அதாவது இலங்கையில் ரெண்டு தசம் அஞ்சு மூன்று தசம் ஐந்து என்ற அளவிலான ரிக்டர் அளவு கொண்ட புவிநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றன. இந்த புவிநடுக்க நிகழ்வுகளை பொறுத்தவரையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆண்டுக்கு ஆண்டு இந்த சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்தும் சிறிய அளவிலேயே இருக்கும் என்று நாங்கள் உறுதியாக கூற முடியாது. எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க அதிர்வு பதிவாகி அதிக அளவிலான மக்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் கொண்டிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் மிக நீண்ட காலமாகவே இலங்கையினுடைய வரலாறில் அதிகளவான அனர்த்தங்களாக வறட்சி, வெள்ளம், நிலச்சரிவு, இடிமின்னல் தாக்கம், சூறாவளி, புயல் போன்றன காணப்படுகின்றன. மேலும் அண்மித்த ஆண்டுகளில் இலங்கையின் இலங்கை அமைந்திருக்கின்ற கவசத்தகட்டு பகுதிகளில் நிகழ்கின்ற நகர்வு என்பது இலங்கையை ஒரு புவிநடுக்க அனர்த்தத்துக்கான வாய்ப்புள்ள பகுதியாகவும் உள்ளது என்பதனை வெளிப்படுத்துகின்றன. ஆகவே இந்த அனர்த்தங்கள் மட்டுமின்றி எதிர்காலத்தில் புவிநடுக்கம் போன்ற அனர்த்தங்களையும் இலங்கை எதிர்கொள்ள நேரிடும் என்பது உண்மை. ஆனால் மக்களை பொறுத்தவரையில் மக்கள் ஒரு அனர்த்தம் தொடர்பாக அந்த காலப்பகுதிகளில் மட்டுமே கருத்தில் கொள்வார்கள். அதற்கு பின்னர் அந்த அனர்த்தம் தொடர்பான விடயங்களை மறந்து விடுவார்கள். ஆகவே மக்கள் எங்களுடைய நிலைமைகளையும், அதாவது இலங்கையினுடைய புவியியல் அமைவிடம் மற்றும் அனர்த்த வரலாறு போன்றவற்றை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக இந்த அனர்த்தங்களுக்கான நிலைமைகள் உள்ளன என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதனூடாக அனர்த்தங்களிலிருந்து ஓரளவு தம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இயற்கை அனர்த்தங்களை நாங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் எங்களுடைய விழிப்புணர்வு செயற்பாட்டினூடாக இந்த அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இலங்கை அமைந்திருக்கின்ற கவசத்தகடுகளுக்கு கீழாக தொடர்ச்சியான விரிவாக்கம் அல்லது நகர்வு இடம்பெற்று வருகின்றது. இந்த நகர்வு என்பது மூன்று வகைகளில் வகைப்படுத்தப்படும். ஒன்று, கவசத்தகடுகள் ஒன்றை ஒன்று நோக்கி ஒருங்குதல், ஒன்றோடு ஒன்று உரசி நகருதல் அல்லது ஒன்றை ஒன்று விட்டு விலகுதல். இலங்கையை பொறுத்தவரையில் இத்தகைய நகர்வுகளின் வெளிப்பாடே இலங்கையின் கீழ்ப்பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்க பதிவுகளை குறிப்பிடலாம். குறிப்பாக கடந்த ஆண்டு வவுனியாவில் இடம்பெற்ற சிறிய அளவிலான நிலநடுக்கம் கூட இலங்கைக்கு கீழான கவசத்தகடுகளினுடைய விருத்தியையே குறிப்பிடுகின்றது. ஆகவே இந்த கடந்த காலங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதிகள் ஒப்பிடுகின்ற பொழுது ஆண்டுக்கு ஆண்டு இலங்கைக்கு கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலைமையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் கூட ஏற்படலாம். ஏனென்றால் நாங்கள் ரெண்டு தசம் அஞ்சு, ரெண்டு தசம் எட்டு, ரெண்டு தசம் ஒன்பது, மூன்று தசம் அஞ்சு இலங்கையின் கீழே நிகழ்ந்த ஆகப்பெரிய ரிக்டர் அளவு கொண்ட நிலநடுக்கமாக மூன்று தசம் அஞ்சு பதிவாகி இருக்கின்றது. இந்த நிலைமை எதிர்காலத்தில் சில சமயங்களில் ஆறுக்கு மேற்பட்டோ அல்லது ஏழுக்கு மேற்பட்டோ அமைகின்ற பொழுது எமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில் காணப்படுகின்றது. இலங்கையின் கீழே சிறிய நிலநடுக்கம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமையின் வெளிப்பாடு என்னவென்றால், எதிர்காலத்தில் இலங்கைக்கு கீழாக ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை இலங்கை கொண்டிருக்கின்றது என்பதையே அந்த செய்தி வெளிப்படுத்துகின்றது. உலகம் முழுவதிலுமே தற்பொழுது நிகழ்ந்து வருகின்ற அதி தீவிரமான வானிலை நிகழ்வுகள் காரணமாக, குறிப்பாக காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுத்தப்பட்டுள்ள அதிதீவிர வானிலை நிலைமைகள் காரணமாக மக்கள் இடம்பெயர்கின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. மிக முக்கியமாக இந்த ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்திற்கும் இடைப்பட்டிருக்கின்ற துவாலு என்ற தீவு, அதாவது ஒரு தனி நாடு, காலநிலை மாற்றத்தினால் தங்களுடைய நாடு, குறிப்பாக கடல் மட்ட மாற்றத்தினால் தங்களுடைய நாடு முழுமையாக பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில் அண்மித்திருக்கின்ற பெரிய நாடுகளிடம் சுற்றுச்சூழல் அகதிகளுக்கான புகலிட கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. அதே போன்று உலகின் பல நாடுகளிலும் மக்கள் பிராந்தியங்களுக்குள்ளாக இடம்பெயர்கின்ற சூழ்நிலையை காண முடிகின்றது. குறிப்பாக நீர் தேவை நிறைவு செய்வதன் பொருட்டு, அல்லது கடல் மட்ட மாற்றத்தை எதிர்கொள்வதன் பொருட்டு, அல்லது நிகழுகின்ற அதிதீவிரமான வானிலை நிகழ்வுகளான வறட்சி மற்றும் வெள்ளங்கள் போன்றவற்றை தவிர்ப்பதற்காக மக்கள் குறித்த பிராந்தியங்களிலிருந்து இன்னொரு பாதுகாப்பு என்று கருதப்படுகின்ற பிராந்தியங்களுக்கு இடம்பெறுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்று வரை இலங்கையில் ஒப்பீட்டு ரீதியில் ஏனைய இல உலகின் ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான அகதிகளின் எண்ணிக்கை குறைவாக அல்லது இல்லவே இல்லை என்றே குறிப்பிடலாம். ஆனால் எதிர்காலத்தில் இந்த காலநிலை மாற்றத்தினுடைய தீவிரமான நிகழ்வுகள் அதிகரிக்கும் பட்சத்தில் மக்கள் பிராந்தியங்களிலிருந்து இன்னொரு பிராந்தியங்களுக்கு சென்று குடியேறுகின்ற நிலைமையும், அல்லது தங்களுடைய வாழிடங்களை கைவிட்டு புதிய வாழிடங்களை உருவாக்குகின்ற சூழ்நிலைகளும் எதிர்காலத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இலங்கை கடந்த எட்டு ஆண்டுகளாக உலகின் காலநிலை மாற்றத்தினால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளின் பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள் இருப்பது என்பது எதிர்காலத்தில் இலங்கை ஒரு காலநிலை மாற்றத்தினால் அல்லது சுற்று சுற்றுச்சூழல் பிரச்சனைகளினால் பாதிக்கப்படுகின்ற அகதிகளை கொண்ட ஒரு நாடாக மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
பொதுவாக இலங்கையினுடைய தரைக்கீழ் நீர்வளம் அல்லது தரைமேற்பு நீர்வளம் உட்பட நீர்வளங்கள் உட்பட்ட பல்வேறு வளங்களை பாதுகாப்பதற்கான வள பாதுகாப்பு சட்ட ஏற்பாடுகள் பல வழிகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனாலும் அவற்றினுடைய நடைமுறைத்தன்மை என்பதும் பிரயோகத்தன்மை என்பதும் ஒரு கேள்விக்குரியதாகவே காணப்படுகின்றது. இந்த வளங்கள் தொடர்பான பல்வேறு சட்டங்கள் சட்ட புத்தகத்தில் இருக்கின்றதை தவிர அவற்றினுடைய நடைமுறை என்பது மிக குறைவாகவே காணப்படுகின்றது. சட்ட ஏற்பாடுகளை பொறுத்தவரையும் சில வகையான செயற்பாடுகளுக்கு, உதாரணமாக குழாய் கிணறு அமைத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கான சட்டங்கள் இன்னமும் மேம்படுத்தப்பட வேண்டும் அல்லது இன்னமும் வலுவாக்கப்படல் வேண்டும். ஆகவே இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் சட்ட ரீதியாக இந்த வளங்களை பாதுகாப்பதற்கான ஓரளவு போதுமான ஏற்பாடுகள் இருந்தாலும் கூட இன்னமும் இந்த சட்டங்கள் வலுவுடையதாக பேணப்படுகின்ற அதே வேளை அந்த சட்டங்களினுடைய பயன்பாடு என்பதும் அல்லது அந்த சட்டங்களுடைய பிரயோகம் என்பதும் மிகவும் உயர்ந்த அளவில் மேம்படுத்தப்பட வேண்டும். என்னை என்னை பொறுத்தவரையில் அல்லது எனக்கு தெரிந்த வகையில் மிக குறைவான அளவே இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான சட்ட பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியாக இந்த சட்ட பாதுகாப்புகளினூடாக அல்லது இறுக்கமான சட்ட நடைமுறைகளினூடாக இந்த வளங்களை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக மண்ணகழ்வு கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அல்லது எங்களுடைய பிரதேசத்தினுடைய கல்லகழ்வு, காடழிவு போன்றன கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுடைய பிரதேசம் மிக நீண்ட காலத்தில் இயற்கையற்ற சூழலாகவே காணப்படும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வடக்கு மாகாணத்தினுடைய மொத்த பரப்பில் முப்பத்தி ஒரு வீதம் காட்டு பரப்பாக காணப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மொத்த பரப்பு இருபத்தி நாலு வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட எங்களுடைய மொத்த பரப்பில் ஆறு அல்லது ஆறு தசம் அஞ்சு வீதமான அளவை காட்டுப்பரப்பை நாங்கள் இல்லாமல் செய்திருக்கின்றோம். அபிவிருத்தி என்ற போர்வையிலும் அல்லது பல்வேறு வகைப்பட்ட நடவடிக்கைகளுக்காகவும் நாங்கள் இந்த காட்டு வளங்களை அழித்து எங்களுடைய பிரதேசத்தை ஒரு இயற்கை சூழல் சமநிலையற்ற பிரதேசமாக மாற்றியிருக்கின்றோம். ஆகவே இந்த சட்ட நடைமுறைகளை இறுக்கமாக பின்பற்றுவதனூடாக எங்களுடைய பிராந்தியத்தை, குறிப்பாக வடக்கு மாகாணத்தை இயற்கையோடு இணைந்த பிரதேசமாக மாற்றி இயற்கையும் மனிதர்களும் சமமான சமநிலையை பேணுவதனூடாக இயற்கையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். பொதுமக்கள் இது தொடர்பாக அதிக அளவிலான விழிப்புணர்வு செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இளைஞர்களிடத்தில் ஒரு ஓரளவுக்கு இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான விழிப்புணர்வு ஏற்பட்ட ஏற்படுத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அந்த நிலைமைகள் இன்னமும் அதிகரிக்கப்பட்டு அல்லது இன்னமும் தூண்டப்பட்டு இந்த பிரதேசங்களில் வாழுகின்ற அனைத்து மக்களுமே இந்த இயற்கை எங்களுடைய மிகப்பெரிய கொடை என்பதை உணர்ந்தும் இந்த இயற்கை இன்றி எங்களுடைய வாழ்வு இந்த பிரதேசத்தில் சாத்தியப்படாது என்பதனையும் கருத்தில் கொண்டு இயற்கையை பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளில் முன்னின்று செயற்பட்டு எங்களுடைய இயற்கையை பாதுகாத்து நாங்கள் இயற்கையோடு இணைந்த மக்களாக வாழ்வதனூடாக இயற்கை சமநிலை குழம்பி ஏற்படுகின்ற பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும்.